அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாவல் பழத்தை பத்தி. இப்போ இந்த பழத்தோட நல்ல சீசன் நேரம் இல்லையா, அதனால இந்த பழம் நமக்கு என்னெல்லாம் நல்லது தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சங்க காலத்துல வாழ்ந்த ஔவையார் முருகப்பெருமானோடு உரையாடிய போது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகன் கேட்க அதுக்கு ஔவையார் திகைத்து போக இந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாவப்பழம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான். நாவல் பழம், நாவற்பழம் அப்படின்லாம் யாரும் சொல்றது இல்லைங்க. நவாப்பழம், நாவப்பழம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப இயற்கையா சகஜமா பேசக்கூடிய வாய்ச்சொற்கள்ல வரக்கூடிய இந்த பழம் நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதை நமக்கு கொடுக்குது. இதுல விட்டமின் பி இருக்கு, சி இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, கால்சியம் இருக்கு. இப்படி பல வகையான சத்துக்கள் நிறைந்து இருக்கக்கூடியது இந்த பழம். இந்த பழத்தை வெறும் வயிற்றுல யாரும் சாப்பிடக்கூடாது. உணவுக்கு பிறகுதான் இந்த பழத்தை எடுத்துக்கணும். அதுல நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதனுடைய கொட்டையை கடிச்சிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கசக்கவும் செய்யும். 6 விதமான சுவைகளையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த பழத்தை எடுத்து நல்லா கழுவி அதுல கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அடடா என்ன ஒரு சுவையா இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாக்கை நீங்க நீட்டி பாருங்க, இந்த பழத்தின் நிறம் உங்களுடைய நாக்குல ஒட்டிக்கிட்டு இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான இரும்பு சத்து நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு சொன்னா அது இந்த நாவப்பழம் தான். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மையை நீக்கிறதுல இந்த பழத்துக்கு முதல் இடமே உண்டு. இந்த பழம் மூல வியாதி உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அன்றாடம் இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நாளடைவில் இந்த வியாதி குணமாகும். இதை சாப்பிட்றதுக்கு இன்னொரு நல்ல வழியும் இருக்கு. இதனுடைய கொட்டை இருக்குது இல்லையா, விதை, அதை நல்லா காய வச்சு அதை பொடி பண்ணி அதை ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தினம்தோறும் 1 கிராம் அளவுக்கு சுடு தண்ணியில அதை கலந்து நாம எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது நம்ம உடம்பை விட்டு வெகு சீக்கிரமா மறையும் அப்படிங்கிறது நிதர்சனமான கை கண்ட உண்மை. இது வெறும் சர்க்கரைக்கு மட்டும் மருந்து இல்லைங்க. கல்லீரல், பித்தப்பை, சிறுநீரகம் இதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட அருமருந்தாக விளங்கக்கூடியது இந்த நாவற்பழம். இந்த பழம் மட்டும் இல்லை, இதனுடைய இலைகள் கூட நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இலையை எடுத்து நல்லா காய வச்சு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தினம் பல் விளக்கும் போது நாம இதை பயன்படுத்தி அந்த பொடியை நல்லா தேய்ச்சி பல் விளக்கணும் அப்படின்னா நம்ம பற்கள்ல ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனை, ஈர் வீக்கம், அந்த சீழ் பிடிக்கிறது, வீங்கிறது, வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நமக்கு போக்கக்கூடிய தன்மை இதனுடைய இலைகளுக்கும் உண்டு. எல்லாத்துக்கும் மருந்தாக பயன்படக்கூடியது இந்த மரம். நாவல் மரத்தினுடைய அந்த பட்டையிலிருந்து பல வகையான சூரணங்களும் நமக்கு தயார் பண்ணி கொடுக்கறாங்க.
இத்தனை சிறப்பும் இருக்கிற நாவல் பழம் இந்த மாசத்துல நமக்கு அதிகமா கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை நல்லா வாங்கி நல்லா சாப்பிட்டு அதனுடைய பலன்களை எல்லாம் நாம முழுசா பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி பல நல்ல பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.